வரேன் பிரதர்.
டேய், டெய்லி ஏழு மணிக்கு அர்ஜென்ட் ஒர்க்கு, என்னடா மேட்ரு?
Love matter.
ஏய், லவ்வா?
ம்,
யாரா?
இன்னும் செட் ஆகல, சொல்கிறேன்.
பிரதர், நீங்கள் யாருன்னு சொல்லுங்க, நான் செட் பண்ணுறேன்.
ம் பிரதர், அண்ணன் வேலையை விட்டுட்டு மாமா வேலை பார்க்கலான்னு முடிவு பண்ணிட்டீங்க.
ஆ ஆ ஆமாம்.
ஓகே, மேல் வீட்டு டீச்சர்.
என்னது மேலே?
ம்,
ஹேய், அவெல்லாம் எதுக்கு நான் செட் பண்ணிக்கிட்டு வான்னு கூப்பிட்டா வந்துட மாட்டான்.
தோ கூப்பிட்டு பாரு, வராங்களான்னு பார்ப்போம்.
ஆ, ஐயோ.
Good morning miss.
Sir, coin போட்டால் தான் சார் பேச முடியும்.
தெரியும் யா.
என்னடி சொல்ற?
ஆமாமா, ரொம்ப டிஸ்டர்ப் பண்றான். எனக்கு எம்எட் எக்ஸாம் வேற இருக்கு.
ஏண்டி முதல்லயே சொல்ல?
எங்கம்மா கூட்டிட்டு போற?
வாங்க ஆண்டி, உள்ள வாங்க. அத்தே, மேல் வீட்டு ஆண்டி வந்திருக்காங்க,
மேல் வீட்டாட்டியா?
வாங்க வாங்க,
ஆ, ஐயோ, போட்டுக்கிட்டு கொடுத்துருப்பாளோ?
உட்காருங்க.
ஏன் நிக்கிறீங்க? உட்காருங்க.
பரவாயில்லக்கா. சார் வீட்ல இல்லையாக்கா?
அவர் வெளியே போயிருக்காரு. சொல்லுங்க, என்ன விஷயம்?
ஒண்ணு இல்ல, என் பொண்ணுகிட்ட ஒரு பையன் பஸ் ஸ்டாப்ல ரொம்ப டிஸ்டர்ப் பண்றானா.
ஐயோ,
அப்பா, நம்மள
யார்கிட்ட சொல்லணும்னு தெரியல. அவர் வேற ஊர்ல இல்லையா, அதான் உங்க பசங்களை விட்டு நாலு வார்த்தை என்ன ஏதுன்னு கேட்க சொன்னீங்க.
ஆண்டி பஸ் ஸ்டாண்ட்லையா?
ம்.
ம், ஆமா, இந்த பிரச்சனை நான் டீல் பண்ணிக்கிறேன், உள்ள போ.
கொழுந்தனாரே, நீங்களா?
அண்ணி, போன வாட்டி மாதிரி அடிதடி லெவலுக்கெல்லாம் போக மாட்டேன். இந்த வாட்டி பசங்களை விட்டு கரெக்ட் பண்ணுறேன். அம்மா, அடுப்பில் ஏதோ கருகிற வாசனை வருது, போமா
டேய், உன்னால எப்- டேய் வேணாண்டா.
போமா ப்ளீஸ். பாப்பா, பிரச்சனை பண்ண பையன்கிட்ட நான் தான் உன் வீட்டுக்காரன்னு சொன்னியா?
என்ன தம்பி வீட்டுக்கு?
இல்லை, ஹவுஸ் ஓனர்னு சொல்ல வந்தேன். ம்,
ம், இல்ல.
அதான் பிரச்சனை பண்ணியிருக்கான். ஆண்டி, பிரச்சனை பண்ண பையன் யாருன்னு காட்ட சொல்லுங்க, மீதியை நான் பார்த்துக்கிறேன்.
ம். ஏ மலரு, அண்ணனை கூட்டு போய் ஆள் யாருன்னு காம்.
ஏன் ஏன் ஆண்டி, நல்லா தானே போயிட்டு இருந்தது?
ஏன் தம்பி?
இல்லை, ஆ பாப்பாவை என்ன அண்ணன் கூப்பிட சொல்கிறீங்க, நீங்கள் என்ன தம்பின்னு கூப்பிட்றீங்க, அதான் ரிலேஷனில் ஒரு சின்ன குழப்பம்.
ஆமா இல்ல?
ம் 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 இதுக்கு அண்ணனே பெட்ரு.
ஏய், அங்கிளை கூட்டு போய் ஆள் யாருன்னு காம்.
கொய்யால.
என்ன தம்பி?
ஒன்றும் இல்லை ஆண்டி. பாப்பா வெயிட் பண்ணு, மாமா ரெடி ஆகிட்டு வந்துடுறேன்.
ம்
பாப்பா நீ வெயிட் பண்ணு, நான் உன் பேக் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ம்.
ஆன்ட்டி உட்காருங்க.
சொல்டா மாப்ள.
பங்காளி, ஒரு சின்ன பிரச்சனைடா.
அதோ அந்த கட்டம் போட்ட சட்டை.
அவனா? சரி, நீ முன்னால போ.
ஏன் மாப்பிள ஃபோன் பண்ணா ஃபோன் எடுக்க மாட்டேன், எஸ்எம்எஸ் பண்ணா ரிப்ளை அனுப்ப மாட்டேன். மாமா நீ எப்படி லவ் பண்றேன்னு தெரியுமா?
ஏய், தலகுளம் பஸ் போயிடுச்சா?
என்ன மாப்பிள்ள ரொம்ப ஓவராச்சா பண்ணிக்கிற மாப்பிள்ள?
இன்னும் வரலக்கா.
ஸ்பீக்கர்ல பேசுறது உங்களுக்கு தான். ஏத்தா மாமனையும் கொஞ்சம் பார்க்கலாம்ல.
ஏ ஏ மச்சி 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 மச்சி.
என்னடா?
இல்லை, நீ முன்னாடி போனா என் ஆள் முன்னாடி நீ கெத்தா தெரியுற, நான் வெத்தா தெரியுறேன். If you don't mind, நான் முன்னாடி போட்டுமா?
போய் தொலை.
Thank you.
எதுக்கு இந்த பில்டப்பு?
மாமா கருப்பா இருக்காருன்னு கவலைப்படாத, நாங்களும் வேற லெவலில் போட ஆரம்பிச்சிட்டோம்ல.
ம்
ஆ சொல்லுங்கண்ணா.
ஹலோ பிரதர், உன் பேர் என்ன?
அப்படியா? நீங்கள் லோடு ஏற்றி அனுப்புங்கண்ணா, நான் ஒரு ஒரு மணி
ராஜேஷா?
இல்லை பாலு
நேரத்தில் வந்துடுறேன்.
ஆ, பேரெல்லாம் நல்லா தான் இருக்குது, பட் உன் கேரக்டர் சரியில்லையே.
சரிண்ணா.
மனுஷனுக்கு கேரக்டர் தான் ரொம்ப முக்கியம். அனிமல்ஸு அழகாக இருக்கும், ஆனால் அறிவாக இருக்காது.
ம் இரு இரு, பேசிக்கிட்டு இருக்காப்ல. இல்லை
பால்கோவா பார்க்க நல்லா இருக்கும், ஆனால் சாப்பிட்டா பல்லு வலி வரும். நான் என்ன சொல்ல வரேன்னா, வேடிக்கை பார்த்துக்கிட்டே வண்டி ஓட்டினா விபத்தாகி நாலு பேர் நம்ம வேடிக்கை.
டீச்சர் வாங்க அப்படி. ம் உக்காரு. பொம்பளை பிள்ளை சண்டை போடுறத வேடிக்கை பார்த்தா மயக்கம் போட்டு விழுந்துருவேன்.
நீங்க போல என்ன?
நான்லாம் போகக்கூடாது. ஏன்னா நமக்கு இந்த நேக்காலம் சண்டை போட தெரியாது. கொஞ்சம் முரட்டுத்தனமாக அடிப்பேன். எப்படி ரெண்டு மூணு டெத்து கன்ஃபார்ம் ஆகிடும். அப்புறம் போலீஸ் ஸ்டேஷன் அதுன்னு பொம்பளை பிள்ளைலாம் கூப்பிடுவாங்க. தேவையாது.
அண்ணே நம்பிட்டேன்.
ஆ ஆ சரி சரி.
இதை பாருப்பா, பார்க்குற பொண்ணெல்லாம் பொண்டாட்டியே நினைக்கக்கூடாது, நல்லது இல்லை, புரியுதா? என் கேரக்டர் பற்றி உனக்கு தெரியாது. எங்க எங்கடா போனா?
அவ போயிட்டா, டெய்லர் கடையில் உட்கார வச்சிருக்கு.
ஆ, இது முன்னாடியே சொல்லக்கூடாதா? எவ்வளோ டைலாக் வேஸ்ட் பண்ணிட்டேன். ஒன்றும் இல்லை பிரதர், இந்த மலர் டீச்சர் பின்னாடி சுற்றுறது நிப்பாட்டு, அவங்களுக்கு பிடிக்கல.
டீச்சர் மேட்ரா, அதை நீ சொல்லாத, அவங்க சொல்லட்டும்.
அப்போ அவங்க வந்து உன்னை பிடிக்கலன்னு சொன்னா நீ விட்டுருவியா?
அது எப்படி அவங்களுக்கு பிடிக்கலண்டா நாங்கள் லவ் பண்ணுறோம்ல.
ஷோ டேய், பிடிக்கலன்னு சொன்னா டார்ச்சர் பண்ணக்கூடாதுடா.
ஆ பங்கு கிளம்பு கிளம்பு, காற்று வரட்டும்.
ம், நீ இப்படியெல்லாம் சொன்னா கேட்க மாட்ட.
இங்கே பாடுறா பங்காளி கையெல்லாம் மடிக்கிறாரு.
இது வேடிக்கை பார்க்குற கை, அது விளையாடுற கை. நீ விளையாடுற மாப்பிள.
சட்டையை ஏன்டா கிழிச்ச?
சண்டையில கிளியாத சட்டை எங்கடா மாப்பிள இருக்கு? டேய், அடிப்பட்ட கையை கம்மி. ஐயோ. ஆ
இந்த வருஷம் அவார்டு இவனுக்கு தாண்டா.
பாப்பா, சண்டை முடிஞ்சிச்சு, வெளில வா. பாப்பா, பசங்க நடக்கிறதுக்கு நாலு மாதம் ஆகலாம், எந்திக்கிறதுக்கு ஏழு மாதம் ஆகலாம், ஓடுறதுக்கு ஒம்பது மாதம் ஆகலாம். ரைமிங்கில் பேசுகிறேன்னு நினைக்காத, டைமிங்கில் அடிச்சுட்டு வந்திருக்கேன். இனி அந்த பசங்க உன்னை டார்ச்சர் பண்ண மாட்டாங்க. இனிமேல் எதுவாக இருந்தாலும் மாமா கிட்ட சொல்லு, நான் பார்த்துக்கிறேன்.
Thanks.
தயவு செஞ்சு நீங்களும் என் பின்னாடி சுற்றி டார்ச்சர் பண்ணாதீங்க. கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க ப்ளீஸ்.
Award miss.
ஆ எங்க
Santhosh, January first.
டேய், அவனை எப்படியாவது காப்பாற்றணும்டா.
டேய், நம்மளால எப்படா முடியும்?
என்ன மாதிரி ஒருத்தன் தானே ஆகணும். எனக்கு யாருன்னு பாரு.
இது என்ன மாடல்?
ம் மலரு,
சிவா கிட்ட தனியாக பேசணும். நீங்கள் கொஞ்சம் வெளியே போங்க.
ம் கொஞ்சம் முக்கியமான வேலை இருக்கு.
நானும் முக்கியமான விஷயமா தான் பேச வந்திருக்கேன். போங்க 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 போடாங்கிற.
இல்லை ஒர்க் இருக்குமா? அது இல்லைம்மா, இன்னைக்கு டெலிவரி கொடுத்தாலும். ஏன்னா உனக்கு அண்ணன்ப்பா.
நிச்சயதார்த்தம் முடிஞ்சதுனால தான் இந்த மரியாதை. கல்யாணத்துக்கு அப்புறம்.
ம் புரிஞ்சு போச்சு. பாப்பா போட்டாட டாப்பாவ விளையாடட்டும்.
ஏய், இப்போ எதுக்கு அவனை வெளில போக சொன்ன?
அப்புறம் என்ன மாம்சு, எனக்குன்னு டைமே ஸ்பெண்ட் பண்ண மாட்டேன்ற. நிச்சயதார்த்தத்துக்கு முன்னாடி ஓகே, இப்போதான் நான் உனக்கு பாதி பொண்டாட்டி ஆயிட்டேன்ல.
பாதி பொண்டாட்டினா உனக்கு என்ன வேணும் இப்போ?
ஒன்றும் இல்லை மாம்சு, ஆனுவல் எக்ஸாமுக்கு முன்னாடி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஃபியர் வரக்கூடாதுன்னு இந்த மந்த்லி குவார்ட்டர்லி ஹாஃபர்லி டெஸ்ட் வைக்கிற மாதிரி நாம ஏன் மேரேஜுக்கு முன்னாடி
மேரேஜ்க்கு முன்னாடி
இல்லை ஃபர்ஸ்ட் நைட்டை நினச்சா, சிச்சி மேரேஜ் நினச்சா லைட்டாக ஃபியராக இருக்கு.
கிண்டல் பண்ணாத, கிளம்பு.
ஐயோ சொதப்போதடா. புரியுதா புரியலையா?
புரியுது பாப்பா, அதுக்கு இன்னும் நிறைய நாள் இருக்கு, கிளம்பு.
புடம்.